கீழ்காணும் சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளிகளில் மீப்பெரு மற்றும் மீச்சிறு அறுதி மதிப்புகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to ஆறு எக்ஸின் அடுக்கு நாலு பை மூணு மைனஸ் மூணு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு. இதில் வந்து என்னது இடைவெளி என்ன கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஒன்று ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மீப்பெரு மற்றும் மீச்சிறு அறுதி மதிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் இதனுடைய முதல் வகைக்கெழு கண்டுபிடிக்கணும். அதை வந்து பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். அதாவது f dash of is equal f dash of x is equal to zero அப்படின்னு சொல்லி அதை வந்து சால்வ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற எக்ஸ் வேல்யூ தான் நமக்கான நிலை எண்கள். ஓகே, ஸோ நிலை எண்கள் மற்றும் முனைப்புள்ளிகளில் எஃப் ஆஃப் எக்ஸனுடைய வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். அதில் எது மேக்சிமம் இருக்குதோ, அதிகமாக இருக்குதோ அதுதான் வந்து என்னது மீப்பெரு பெருமம். அதில் எது வந்து மினிமமாக இருக்குது, குறைவாக இருக்குதோ அதுதான் வந்து என்னது மீச்சிறு சிறுமம். ஓகே, ஸோ அதை தான் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Solution f of x is equal to ஆறு எக்ஸின் அடுக்கு நாலு பை மூணு மைனஸ் மூணு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது ஆறு, இங்கே வந்து என்னது இதுக்கு ஃபார்முலா என்னது, அதாவது d by dx of x power n is equal to n into x power n minus ஒன்று. ஸோ அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் நம்ம இங்கே. ஸோ நாலு பை மூணு எக்ஸின் அடுக்கு நாலு பை மூணு மைனஸ் ஒன்று. ஓகே, மைனஸ் மூணு பெருக்கல் இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு இருக்குது, அதை டிஃபரன்ஷியேட் பண்ண என்னது ஒன்று பை மூணு பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு இங்கே மூணு கேன்சல் ஆச்சுன்னா இங்கே இரு மூணு ஆறு, இங்கே மூணு மூணு கேன்சல் ஆயிரும். Okay, so this is equal to இரினாங்க எட்டு, இங்கே எக்ஸ் அடுக்கு, இங்கே வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது மூணு. ஸோ இங்கே வந்து என்னது நாலு மைனஸ் மூணு. ஓகே, மைனஸ் இங்கே வந்து என்னது ஒன்றுமே கிடையாது, எல்லாம் கிடைச்சு. ஸோ இங்கே எக்ஸின் அடுக்கு, இங்கே வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது மூணு. ஸோ ஒன்று மைனஸ் மூணு. Okay, so this is equal to எட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு மைனஸ் எக்ஸின் அடுக்கு இங்கே மைனஸ் ரெண்டு பை மூணு. ஓகே, ஸோ இதான் வந்து நம்மளுடைய எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ். நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா f dash of x is equal to zero கண்டுபிடிக்க போறோம். ஸோ இதை இதுக்கு பண்ணும்போது என்ன கிடைக்கும், இங்கே எட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று பை எக்ஸின் அடுக்கு ரெண்டு பை மூணு is equal to பூஜ்ஜியம். ஸோ இப்போ வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது எக்ஸின் அடுக்கு ரெண்டு பை மூணு. அப்போ வந்து என்னது இங்கே எட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று பை மூணு பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ரெண்டு பை மூணு மைனஸ் ஒன்று is equal to zero. Okay, so இங்கே பகுதியும் தொகுதியும் இருக்குது. அப்போ வந்து அது வந்து ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்றதுனா நமக்கு தொகுதி தான் வந்து பூஜ்ஜியம். ஸோ which implies இங்கே எட்டு எக்ஸின் அடுக்கு ஒன்று, ஏன்னா ஒன்று பை மூணு ப்ளஸ் ரெண்டு பை மூணுங்கிறது ஒன்று. ஸோ எட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று is equal to zero, which implies எட்டு எக்ஸ் is equal to ஒன்று, which implies x is equal to ஒன்று பை எட்டு.
ஸோ இப்போ நமக்கு நிலையெண் கிடச்சிச்சு. நிலையெண் வந்து என்னது நமக்கு ஒன்று பை எட்டு. அது மட்டும் இல்லாமல் முனைப்புள்ளிகள் வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நம்ம எஃப் ஆஃப்னுடைய எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய வேல்யூ இந்த புள்ளிகளை கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எஃப் ஆஃப் ஒன்று கண்டுபிடிக்கலாம். ஒன்றுங்கிறது என்னது ஆறு பெருக்கல் ஒன்று பவர் நாலு பை மூணு மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்றின் அடுக்கு ஒன்று பை மூணு. ஸோ இதை வந்து சிம்பிளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே ஆறு மைனஸ் மூணு is equal to மூணு அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று கண்டுபிடிக்கலாம். ஸோ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்றுங்கிறது ஸோ அதை எப்படி எழுதுறேன் அப்படின்னா ஆறு பெருக்கல் மைனஸ் ஒன்று அதனுடைய அடுக்கு நாலு அது பவர் ஒன்று பை மூணு மைனஸ் இங்கே மூணு மைனஸ் ஒன்றின் அடுக்கு ஒன்று பை மூணு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே மைனஸ் ஒன்று பவர் நாலு அப்படிங்கிறது என்னது ஒன்று. ஸோ அதனுடைய அடுக்கு ஒன்று பை மூணு ஒன்று தான். ஸோ இது வந்து என்னது ஆறு, இங்கே மைனஸ் இங்கே மைனஸ் ஒன்று பவர் ஒன்று பை மூணு அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று, இதுவும் நமக்கு மைனஸ் ஒன்று தான். ஸோ அதனால் நமக்கு என்னது மைனஸ் ஒன்று அடுக்கு ஒன்று பை மூணுங்கிறது என்னது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு அப்படிங்கிறது என்னது ப்ளஸ் மூணு, this is equal to ஒன்பது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே மூணு கிடச்சி இங்கே ஒன்பது கிடச்சிருக்குது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் ஒன்று பை எட்டு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ ஒன்று பை எட்டை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து ஒன்று பை ரெண்டின் அடுக்கு மூணு அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஏன்னா ரெண்டின் அடுக்கு மூணு தான் வந்து எட்டு. ஸோ இப்போ வந்து என்னது இங்கே கேன்சல் ஆகிறதுக்காக ஸோ இங்கே வந்து என்னது ஆறு இங்கே ஒன்று பை ரெண்டின் மூணு அடுக்கு பவர் நாலு பை மூணு மைனஸ் மூணு ஒன்று பை ரெண்டின் மூன்று அடுக்கு பவர் ஒன்று பை மூணு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இந்த மூணு மூணு கேன்சல் ஆயிரும், இங்கேயும் மூணு மூணு கேன்சல் ஆயிரும். ஓகே, ஸோ ஆனதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன இருக்கு மீதி, இங்கே ஆறு டிவைடு பை ரெண்டின் அடுக்கு நாலு அப்படிங்கிறது என்னது பதினாறு. ஸோ நமக்கு மைனஸ் இங்கே வந்து என்னது அடுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அதனால என்னது மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது கேன்சல் பண்ணலாம். இங்கே வந்து என்னது மூணு ரெண்டு ஆறு, இங்கே வந்து என்னது எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ நமக்கு எல்சிஎம் வந்து என்னது எட்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது மூணு மைனஸ் இங்கே வந்து நாலால் பெருக்கலாம். ஸோ முன்னாங்க பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டுல மூணு போச்சு அப்படின்னு என்னது மைனஸ் ஒன்பது பை எட்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மூணு கிடச்சிருக்குது, ஒன்பது கிடச்சிருக்குது, மைனஸ் ஒன்பது பை எட்டு கிடச்சிருக்குது. அப்போ வந்து என்னது இதுதான் வந்து என்னது மீச்சிறு சிறுமம், இதான் வந்து என்னது மீ பெரு பெருமம். ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.